ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். லாஸ்ட் வீடியோவில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாப் பர்ஃபார்மர். நம்ம நிறைய களம் பார்த்துருப்போம், நிறைய தோதுயான சண்டை நுணுக்கங்களை பார்த்துருப்போம், நிறைய சேவல்களுடைய ஒரு சில புத்தியை யூஸ் பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றி பண்ணோம் களத்தில். இந்த மாதிரி நிறைய பார்த்துருப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் பர்ஃபார்மர். அதாவது இந்த இதில் பார்த்தீங்கன்னா மூணு ரேங்க் கொடுத்துருப்போம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய கருத்து எல்லாமே என்னுடைய சொந்த கருத்து. நாங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி இப்படி இருந்தால் தான் நமக்கு நேம் கிடைக்கும், நம்ம ஒரு லேபிள் ஆகும் அப்படின்னு நாங்கள் எடுத்த டிசிஷனை பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து பொதுவான கருத்து கிடையாது, என்னுடைய சொந்த கருத்து. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து நிறைய களம் பார்த்துருப்பீங்க. இதில் பா சூப்பராக குயிக்காக முடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய களமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தலையை சொரிஞ்சிக்கிட்டு உக்காந்து வெறுப்பாய் எப்படா முடியும் இது அப்படின்ற ஒரு களத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அனுபவம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எந்த மாதிரியான ப்ரீடை பண்ணி எப்படி ஒரு நுணுக்கமான ஒரு தோதான சண்டையை நம்ம கொண்டு வந்தோம், அந்த லைனை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம்னா களத்தில் இதோடைய பர்ஃபார்மிங் எப்படி இருக்கும், ஸோ எந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணால் குயிக்காக ஃபினிஷ் ஆகும், எந்த மாதிரி பர்ஃபார்மர் வந்து டாப் பர்ஃபார்மர் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ரீசனபிளாக என்னுடைய you Instagram plus Facebook இதிலெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே நீங்கள் வந்து ப்ரீடு மட்டும்தான் பண்ணுறீங்களா, ஜதை பண்ணுறது கிடையாதா, களம் விடுறது கிடையாதா, ஏன் அந்த மாதிரி வீடியோலாம் போட மாட்டீங்க, களம் வீடியோ ஏன் போட மாட்டீங்க, டப்புனி பார்த்த வீடியோ ஏன் போட மாட்டீங்க, நீங்கள் வந்து ஜஸ்ட் ப்ரீடர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஸ்டின் பண்ணுறாங்க. ஒரு சிலர் முடிவே பண்ணிட்டாங்க. ஸோ முடிவு பண்ணவங்களுக்கு நம்ம எதுவுமே சொல்லி புரிய வைக்க முடியாது. பட் என்கிட்ட கொஸ்டினாக கேட்குறவங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நான் போட்டிருந்தேன் என்னுடைய டப்னி வீடியோ, எல்லா பட்டாவோட டப்னி வீடியோவும் போடுவேன், எல்லா களத்தோடைய ரிசல்ட்டை மட்டும் கட் பண்ணி போடுவேன். அப்போ என்ன ஆகுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதே சேவல் அடுத்த தடவை ஜதை ஆகும்போது அந்த வீடியோ அவங்க கைக்கு போயிடுது. போனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஓகே இதோட தோது இதுதான், டப்னியில் இப்படி தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, களத்துலையும் இப்படி தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஸோ இதுக்கு இந்த மாதிரி போட்டு அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெஸ்ஸிங்கில் போட்டு அந்த மாதிரி ஒரு மூணு களம் கொடுத்துருக்கேன் நான் இந்த வீடியோவால். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதை நான் கண் எதிர்க்க பார்த்தேன். என்னுடைய சேவல் ஒன்று ஜதே ஆயிடுச்சு. இந்த நடந்த விஷயம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில், சாரி கடலூரில் ஜதை ஆயிடுச்சு. கடலூர் சேவலுக்கு தான் ஜதையாயிருக்கு. இங்கேருந்து சென்னையிலேருந்து போச்சு. ஜதையாகி களத்துக்கு நான் போகிறேன். அங்கே வந்து என்னோட சேவல் முள்ளு பனாச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆப்போசிட் சேவல் முள்ளு பனாச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஆப்போசிட் கேங்கில் ஒருத்தர் உக்காஞ்சி ஒரு ஃபோனில் வீடியோ காமிச்சிட்டு இருக்கிறாரு. என்னோட சேவல் டப்னி வீடியோவை காமிச்சிட்டு இருக்கிறாரு. இதை நம்ம பையன் பார்த்துட்டு வந்து சொன்னான், ஆனால் நம்ம சேவலோட டப்னி வீடியோ தானே இன்ஸ்டால இருந்து பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, களம்னு வரும்போது நம்ம சேவலுக்கு எப்படி போட்டால் மாட்டுமோன்ற மாதிரி ஒரு சண்டையில் போட்டிருக்காங்க. அதில் மாட்டிக்கிச்சு. நம்மளே டீசெண்டாக சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டோம், ஏன்னா நம்ம சேவல் மாட்டிக்கிச்சு. இது ஒன்று ரெண்டு இல்லை, மூணு வாட்டி நடந்திருக்கு. மூணு வாட்டியுமே பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட்டுக்கு போகும், ஜதைக்கு போகும், ரெண்டு சேவல் ஆகிடும். நம்ம சேவல் ஆகும்போது பெண்டிங் போட்டுருவாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க பெண்டிங் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட சண்டை, இதோட நுணுக்கம் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருது. ஸோ இதுக்கு இப்படி போட்டால் நம்ம இது பண்ணிடலாம், டஃப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு இந்த மாதிரி கீழ்கையில் ட்ரா பண்ணதும் இருக்குது, களம் கொடுத்த அனுபவமும் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா நம்ம என்ன ஏன்னா என்னால் மேக்சிமம் ஜதைக்கு போக முடியாது, களத்துக்கு போக முடியாது. மேக்சிமம்னா தொண்ணூறு சதவீதம், மீதி பத்து பர்சன்ட் நான் முக்கியமான இடத்துக்கு போயிடுவேன். ஒரு பெரிய பால்னா போயிடுவேன். அதுவும் இல்லாமல் ஜதைக்கு நம்ம கம்பல்சரி போகிற மாதிரி தான் ஆகும். பட் என்னென்னா சம்டைம்ஸ் ஈவினிங் டைமில் ரொம்ப நாலு மணிக்கு முன்னாடி பண்ணுற மாதிரி இருந்தால் என்னால் போக முடியாது. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா என்னோடது பெண்டிங் ஒரு சில சமயம் நான் போயிட்டு போனாலும் பெண்டிங் போட்டுருவாங்க. பெண்டிங் போட்டதும் என்ன ஆகும்னா அடுத்த தடவை என்னால் போக முடியாமல் போயிடும். அப்போது எனக்கு தெரியாமல் வேறு ஏதோ ஒன்று போட்டு இதுக்கு அதுக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உடல் வாகுலையும் டிஃப்ரெண்ட் இருக்கும், உயரத்துலையும் டிஃப்ரெண்ட் இருக்கும். என்னோடது மூணு கொடுத்ததுமே உயரத்தில் தான் மாட்டிக்கிச்சு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் எந்த ஒரு டப்னி வீடியோவும் எந்த ஒரு களம் வீடியோவும் நம்ம போடுறது கிடையாது. ஸோ இது உங்களுக்கான பதில். ஸோ இதில் டாப் பர்ஃபார்மர், இப்போ நம்ம சாப்டருக்குள்ளே வருவோம். டாப் பர்ஃபார்மர்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு பேர் இருக்காங்க. அதாவது மூணு தோதுல பர்ஃபார்ம் பண்ணுறவங்க. இதில் நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பர்ஃபார்மருக்கு நம்ம நம்பர் த்ரீ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மீண்டும் சொல்லிடுறேன், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய கருத்து, விஷயம், சண்டை நுணுக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்து ஓகே பண்ணி இந்த தோது பறந்தாதான் களத்தில் பர்ஃபார்ம் நல்லாயிருக்கும். அப்போ தான் நம்ம நேம் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம சேவல் வளர்க்குறது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேர் கொடுக்காது. களம்னு வந்து அவன் அங்கே பர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் நமக்குன்னு ஒரு நேம், ஒரு லேபிள், அதுதான் வந்து நிரந்தரம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது நம்ம வந்து நீங்கள் நிறைய விதமான பர்ஃபார்மிங் பார்த்துருப்பீங்க களத்தில். ஸோ ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயோ என்னடா இது இழுத்துக்கிட்டே போகுது, வெறுப்பாகுது அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்கும். சில பேர்லாம் பசியில் உட்காந்து துடிப்பான் களத்தில். ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எட்டு நிமிஷம் ஒம்பது நிமிஷத்துக்குள்ளே அடிக்கிறதெல்லாம் நமக்கு நம்பிக்கை கிடையாது. பட் அந்த ஒரு தண்ணி ஒன்றரை தண்ணியில் களத்தை முடிச்சிடும். ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி சொல்கிறது, ஆப்போசிட் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் டஃப் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டாப் த்ரீ பர்ஃபார்மரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பார்த்து இதுதான் ஓகே அப்படின்னு ரசித்து ரசித்து அந்த சண்டை நுணுக்கங்களை பார்த்து நம்ம ப்ரீட் பண்ணி அதே நுணுக்கத்தில் அதே தோதுல பறக்கிற மாதிரி கொண்டு வந்த விஷயம்தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சொந்த கருத்து கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஓகே இந்த மூணு ஃபைட் இருந்தால் போதும், இந்த மூணு தோது இருந்தால் போதும், நம்ம வந்து நேம் எடுத்துடலாம், நம்ம வந்து களத்தில் நல்ல ஒரு ரிசல்ட் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த தோதில் எடுத்து பாருங்கள். ஒன்றுமே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கிரேடு தான். இதில் நம்பர் த்ரீல இருக்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா பின்சோட்டி அடிக்கிறது. பின்சோட்டி அடிக்கிறது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ரொம்ப ரேரு, ஒரு சிலது மட்டும்தான் பண்ணும். நல்லா பனாயம் பனாஞ்சு பார்த்தீங்கன்னா நேருக்கே நிற்காது. ஏன்னா நேருக்கு நின்னா சிலதெல்லாம் அடித்து உடச்சிரும். நேருக்கு நிற்காம என்ன பண்ணோம்னா அப்படியே உள்ளுக்கு புகுந்து இருந்து வந்து கழுத்தோட கழுத்தை அணைச்சிக்கிட்டு அப்படியே பின்சோட்டி எடுக்கும். பின்சோட்டி இல்லைன்னா கிராஸ் கட்டு. பின்சோட்டியை பிடிச்சி என்ன பண்ணோம்னா இந்த பின் மண்டையில் அடிக்கும். அடித்த உடனே எப்பேற்பட்ட தயாராக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட கையில் இருக்கிறவங்களோட சேவலாக இருந்தாலும் சரி, எப்படி சொல்கிறது, சேவல் களத்தில் நான் தான் ராஜா அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த பின்சோட்டிக்கு வந்து பிடிச்சி மண்டையில் அடித்து உடச்சிட்டாலே அது ஆட்டோமேட்டிக்காக சண்டையை நிறுத்திடும் ஆப்போசிட். இந்த மாதிரி தோதுல நல்லா மூஞ்சி கொடுக்காம கழுத்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் மூஞ்சி கொடுத்துரும் பிடிச்சதுமே. இந்த மாதிரி முகத்தை கொடுக்காம உள்ள பனாஞ்சி கினாஞ்சி வந்து கரெக்டாக பின்சோட்டியை பிடிச்சி இல்லைன்னா கிராஸ் கட்டை பிடிச்சி பின் மண்டையில் அடிக்குதுன்னா அந்த மாதிரியான ஒரு தோதுல பறக்கக்கூடிய சேவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ரிசல்ட் பார்க்கும். ஒரு தனி ஒன்றரை தனி தான் மேக்சிமம். அந்த மாதிரி களத்தில் பர்ஃபார்ம் பண்ணுற சேவலாக இருந்தால் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ரீடு பண்ணலாம், தாராளமாக களத்தில் நம்பிக்கை விடலாம். எப்பேற்பட்ட சேவலுக்கும் டஃப் கொடுக்கும். இதுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கிற ரேங்க் பார்த்தீங்கன்னா மூணாவது. ஸோ இந்த ரேங்க்ல இருக்கிற இந்த மூணாவது ரேங்க்ல இருக்கிற தோதான சண்டை இருந்துச்சுன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது நீங்கள் தாராளமாக எடுத்து வச்சு ப்ரீட் பண்ணலாம். அப்படியே நம்ம நம்பர் டூக்கு வருவோம். டூன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பறக்கிறது. உள்ளுக்கு பறக்கிற சேவல் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பதினஞ்சரை பதினஞ்சே முக்கா இருந்ததுனாலே போதும். பதினாறுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஹைட்டு கரெக்டாக இருந்து அது உள்ளுக்கே பறந்துருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்ணை கொடுத்துரும் சீக்கிரமாக.
உள்ளுக்கு பறக்கிற சேவல் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் சோகாலிங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சோட்டி கூட இருக்கிற சேவலுக்கு இப்படி தான் போடுவாங்க. ஏன்னா ஆப்போசிட் சோட்டிக்கு எடுக்கிறதா இருக்கும். பட் நம்ம போடுறது உள்ளுக்கு எடுக்கிறதா இருக்கும். அதாவது துளுப்புக்கு பறக்குதுன்னு சொல்லுவாங்க, நம்ம உள்ளுக்குன்னு சொல்லுவோம். ஸோ இந்த உள்ளுக்கு சில பேர் அல்லாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த உள்ளுக்கு பறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அது எப்பவுமே இங்கே தான் பிடிக்கும். சோட்டியை பிடிக்காது, முகத்தை பிடிக்காது, எங்கேயுமே பிடிக்காது. அது ஒரு சில வாய் சுத்தமாக இருக்கிறது கண்ட இடத்துல பிடிச்சி அடிக்கும். பட் ஆனால் அது தொடர்ந்து அதை பண்ணாது, நிறுத்திடும் ஒரு கட்டத்தில். அதுக்கப்புறம் பனாஞ்சு சுற்றிக்கிட்டு தான் வரும். பட் இந்த உள்ளுக்கு பறக்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஜுலுப்பை பிடிச்சிருச்சுனாலே எப்படி சொல்றது, இதுல ரெண்டு விதம் இருக்கு. உள்ளுக்கு பிடிச்சி பறந்துக்கிட்டே இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு நீங்க ரிசல்ட்டை பார்க்க முடியாது. இதுலயே பார்த்தீங்கன்னா பிடிச்சி இழுக்கும், இழுத்து கிரிப்பு கேட்கும். ஸோ உள்ளுக்கு பிடிச்சி படார் படார் படார்னு அடிச்சுக்கிட்டே வந்ததுன்னா அது வந்து நீயா நானா நீயா நானா, நான் நான் சோட்டிக்கு அடிப்பேன், நீ உள்ளுக்கு அடி, சோட்டிக்கு அடிப்பேன், உள்ளுக்கு அடிப்பேன்னு இப்படியே போய்கிட்டு இருக்கும். பட் இந்த கிரிப்பு கேட்கறது இருக்குது பாருங்க, அப்படி பிடிச்சி இழுத்த உடனே ரொம்ப முரட்டுத்தனமா அடிக்கும். இந்த கால் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, நம்மளால இமேஜின் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு மூணு காலில் நிறுத்திடும் ஆப்போசிட். ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா அதோட ஏம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் தான். பிடிச்சி இழுத்த உடனே அப்படி இழுத்து கிரிப்புக்கு இழுத்து பட்டார்னு இந்த இடத்துல அடிக்கும், ரொம்ப பவரா அடிக்கும். அந்த கிரிப்பு கேட்கிற சேவலுக்கு மட்டும் அந்த கிரிப்பு கேட்கிற சேவலுடைய பவர் பார்த்தீங்கன்னா களத்துல அப்படி இருக்கும். எப்படி சொல்றது, ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அந்த ஷாட்டோட சவுண்டு கேட்கும். அந்த அளவுக்கு கரெக்டாக இந்த ஜாயிண்ட்ல அடிச்ச உடனே என்ன ஆகும்னா கழுத்து எஸ் போட ஆரம்பிச்சிடும், ஆப்போசிட் இறங்கிடும் சேவல். ஆனா இதுலயே ஒரு சில சேவல்கள், இது வந்து ரொம்ப எல்லா சேவலும் பண்ணாது ஆப்போசிட் சேவலுங்க. ஒரு சில சேவலுங்க பாத்தீங்கன்னா புத்தியை யூஸ் பண்ணும். அவன் உள்ளுக்கு பிடிச்சி கிரிப்பு கேட்கறான்னும் போது அது பறக்கிறதுக்கு முன்னாடி இது பறக்கும். அப்போ என்ன ஆகும்னா களம் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காது, ஏதாவது ஒன்று தான் அந்த பர்ஃபார்ம் பண்ணும். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த பிடிச்சி இழுத்து கிரிப்புக்கு அடிக்கிற சேவலுங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு காலில் ஆப்போசிட்டோட சண்டையை நிறுத்திடும். இதுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்க ரேங்க் பார்த்தீங்கன்னா செகண்ட். ஸோ இது ரெண்டாவது ரேங்க். இந்த மாதிரி ஒரு கிரிப்பு பிடிச்சி இழுக்கிற களம் உங்கள் அதை பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பொருள் வந்து உங்ககிட்ட இருக்குதுன்னா அதை வந்து உயரமான பொட்டை மேலே மட்டும் போட்டு ப்ரீட் பண்ணுறாதீங்க. அதே ரேஜாலே அதே பதினாறுக்கு உள்ள பதினஞ்சு முக்கா பதினாறு இல்லைன்னா பதினஞ்சுலேருந்து ஒரு சோட்டி தூக்கல், பட் எக்ஸாக்டாக பதினாறு தாண்டக்கூடாது. இந்த மாதிரி சைஸ்லேயே நீங்கள் ப்ரீட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து எப்படி சொல்கிறது வெற்றியும் பார்க்கலாம். நீங்கள் ட்ராப்பு பார்த்தா கூட மேல் கை ட்ராப்பு தான் பார்ப்பீங்க. பட் இந்த தோல்வின்றது உங்களுக்கு சீக்கிரம் கிட்ட நெருங்காது. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மிங் இருக்கும் இந்த நம்பர் டூவில் இருக்கிறது. இதில் நம்பர் ஒன்ல இருக்கிற கிரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொட்டிகால் இருக்கிறதுலேயே மோஸ்ட் டேஞ்சரஸ் பர்ஃபார்மிங் இதுதான். ஏன் நம்ம அப்படி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொட்டிக்காலுடைய ஃபைட்டு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் களம் முடிக்குன்னே தெரியாது நமக்கு. பறந்துக்கிட்டே இருக்கும், நம்ம எதிர்பார்க்கவே முடியாது, என்ன பண்ணிச்சுன்னே தெரியாது. பட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் கீழே விழுந்து துடிக்கும் அப்படியே. அந்த மாதிரி அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு சேவல் தான் பார்த்தீங்கன்னா இந்த தொட்டிக்கால். இந்த தொட்டிக்காலில் நிறைய விதம் இருக்குது. இந்த தொட்டிக்கால் எடுக்கும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஃபஸ்ட்டு தொட்டிக்கால்னா என்னன்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஒன்றுமே இல்லை, ஒரு சேவல் நிற்கிறத பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதில் ஒரு கால் மட்டும் கொஞ்சம் பெண்டாக அப்படி திருப்பி நிற்கும். இதுதான் தொட்டிக்கால். தொட்டிக்காலில் வந்து சாதாரணமாக ஒரு சேவல் நடக்கிற மாதிரி நடக்காது, ஒரு மாதிரி குதிச்சு குதிச்சு தான் ஓடி வரும். நடக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு மூமெண்ட் இருக்கும் பாடியில். அந்த காலை பார்த்தீங்கன்னா தூக்கி தூக்கி வச்சு நடக்கும். இதில் வந்து அந்த ஒரு கால் மட்டும் லைட்டாக திரும்பி இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது, களத்தில் சூப்பராக பர்ஃபார்மிங் பண்ணும். ரெண்டு காலுமே தொட்டி காலாக இருக்குன்னா அது ஹேண்டிகேப். அதை வந்து நீங்கள் எடுத்து ப்ரீடே பண்ணக்கூடாது. இதால் ஓடவும் முடியாது, நடக்கவும் முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடக்கும். பட் என்னன்னா களம்னு வரும்போது அதால் களம் மேலே நீங்கள் டப்னி பார்த்தாலே தெரியும், நிற்க முடியாது. பொத்து பொத்து பொத்துன்னு விழுந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கால் பேலன்ஸ் வராது, அதால் நேராக நிற்க முடியாது. ஒரு கால் நேராகவும் இன்னொரு கால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி பெண்டாக திருப்பி நிற்கும். இந்த பெண்டாக இருக்கிற காலில் தான் அது அடிக்குமே. அதோட பர்ஃபார்மிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்த்த மெட்ராஸில் நடக்கிற கிளப்பு சண்டையாக இருக்கட்டும், சாதாரண பெரிய பால் சண்டையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதில் மேக்சிமம் பெரிய பாலில் பர்ஃபார்ம் பண்ணுறது எல்லாமே இந்த தொட்டிக்கால் சேவலுங்க தான். தொட்டிக்கால்னாலே கொஞ்சம் நம்ம ஆப்போசிட்டில் போடுறதுக்கு ரொம்ப யோசிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக பெண்டாக திரும்பி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலை சுழட்டி ஒன்று அடிக்கும் பாருங்க, ஆப்போசிட் கழுத்து உடச்சிக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் இருக்கும் அதில். இந்த தொட்டிக்காலுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கிற ரேங்க் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்று. நம்ம அதாவது நான் ஆரம்ப காலத்துல இருந்து எனக்கு கிடைச்ச பொட்டையும் சரி, இப்போ நான் வச்சிருக்கிற சைக்கோட லைனேஜ்லையும் சரி, எல்லாமே தொட்டிக்கால்ன்றதுக்காக நான் இது சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். என்னுடைய மோஸ்ட் ஆஃப் லைன் இந்த தொட்டிக்கால் ரொம்ப நான் ஆசைப்பட்டு வச்சு எடுக்கிறது. இன்னைய வரைக்கும் இந்த சைக்கோட லைனேஜாக இருக்கட்டும், சைக்கோட அம்மா லைனேஜாக இருக்கட்டும், இது வரைக்கும் களம் கொடுத்தது கிடையாது. இதுக்கு ஆதாரம் நிறைய இருக்குது. பட் எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதுக்காக நம்ம வீடியோலாம் போட முடியாது, ஏன்னா அது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் அதோட விஷயம் என்னன்ட்டு. இந்த மாதிரி தொட்டிக்காலோடைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா களம் சீக்கிரம் முடிக்கலாம், ஒரு தண்ணிக்கு உள்ளவே முடிச்சிடும், மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்துலேயே கூட முடிச்சிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டோட அந்த கழுத்தை உடைக்கிறதுல வந்து ரொம்ப திறமையான சண்டை பர்ஃபார்மிங் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொட்டிக்கால். ஸோ அதனால தான் நம்ம இதுக்கு ரேங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான மூணு தோதான சண்டை, ஒன்று பின்சோட்டி அடிக்கிறது, முகமே கொடுக்காம சுற்றி சுற்றி வந்து இல்லைன்னா கிராஸ் கட்டில் பூந்து உள்ளுக்கு பூந்து பனாஞ்சு பின்சோட்டி எடுக்கிற சேவலாக இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பர்ஃபார்மிங் பண்ணும், நல்லா நேம் எடுத்து கொடுக்கும். அதே நேமை நமக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்து கொடுக்குறத பார்த்தீங்கன்னா இந்த உள்ளுக்கு, அதில் உள்ளுக்கு பறக்கிறதுலே கிரிப்பு பிடிச்சி அடிக்கிறது, இது ரொம்ப அருமையான பர்ஃபார்மர். இது வந்து ரெண்டாவது. மூணாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம் தொட்டிக்கால். இந்த தொட்டிக்கால் எடுக்கும்போது என்ன, தொட்டிக்காலை பற்றி நான் ஒரு டாக்குமெண்ட்ரியே உங்களுக்கு நான் வரும் காலத்தில் போடுறேன். அப்போது நான் உங்களுக்கு சேவலை காமிச்சே போடுறேன். நம்மக்கிட்ட இருக்கிறது மோஸ்ட் சேவலுங்க எல்லாமே தொட்டிக்கால் தான். இந்த தொட்டிக்காலில் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்றதையும் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அதனால் இப்போ உங்களுக்கு நீங்கள் இப்போ நீங்கள் எடு உங்களுக்கு இருக்குது, நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா ரெண்டு காலுமே தொட்டிக்காலாக தான் எடுக்காதீங்க. ஒரு கால் மட்டும்தான் இருக்கணும். ஆனால் லைட்டாக தான் பெண்டாக இருக்கணும். ரொம்ப பெண்டாகி நடக்கவே கஷ்டப்பட்டுச்சுன்னா எடுக்காதீங்க. ஓரளவுக்கு தான் லைட்டாக பெண்டாக திரும்பி இருக்கும், நடக்கும்போதே தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த ரெண்டு இந்த தொட்டிக்காலில் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது நீங்கள் உஷாராக பார்த்து வாங்கணும். இந்த விஷயம் ரொம்ப நுணுக்கமான விஷயம், இது நீங்கள் உன்னிப்பாக பார்த்து வாங்கணும். இப்போ நீங்கள் தொட்டிக்கால் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த நடக்க நடக்க விடுங்க. அதை நடக்க விடும்போது அதோட பஞ்சா இருக்குல்ல, இந்த மூணு விரல் பஞ்சா, இந்த பஞ்சாவை அப்படி மடக்கி இப்படி எடுத்து வைக்குதான்னு பாருங்க. அப்படி வச்சதுன்னா எடுக்காதீங்க, அப்படியே தூக்கி வைக்கும். இந்த பஞ்சாவை வந்து மடக்காம நடக்கும்போது அப்படியே தூக்கி தூக்கி வச்சு நடக்கிற சேவலாக இருந்ததுனாலும் பொட்டையாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பிரீடுக்காக இருந்தாலும் சரி, களத்துக்காக இருந்தாலும் சரி. ஏன் அப்படி எடுக்க சொல்கிறேன்னா, ஆப்போசிட்டோட கழுத்தை உடைக்கிறதுல இவங்க நம்பர் ஒன்று. கழுத்தை உடைச்சி களத்திலே சுத்த விடும், அது மயங்கி கீழே விழுற அளவுக்கு ஒரு பர்ஃபார்ம் பண்ணும். இந்த மாதிரியான பஞ்சாவை மூமெண்ட்டே இல்லாமல் அப்படியே அப்படியே தூக்கி தூக்கி வச்சு நடக்கிற சேவலோ பொட்டையோ நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டாப் த்ரீ ஃபைட்டர் இதுதான். இந்த மூணு ஃபைட் பண்ணுற, இந்த மூணு பர்ஃபார்மிங் பண்ணுற சேவல் உங்ககிட்ட இருக்குதுன்னா நீங்கள் ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம். ஸோ வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.